Jaya தொலைக்காட்சி நேயர்களுக்கு அடியேன் லலிதாவின் பணிவான நமஸ்காரங்கள். வரம் தரும் ஸ்லோகங்கள் என்ற இந்த சிறப்பான பகுதியில் இன்றைய தினம் குமர குருபரர் அருளிய sakalakalavalli malai, அதுலேருந்து கடந்த ரெண்டு வாரமாக நிறைய ஸ்லோகங்கள் சொல்லின்னு வரோம். இன்னைக்கு வந்து அதோட மூன்றாவது ஸ்லோகம் சொல்ல போகிறோம். இந்த குமரகுருபரர் வந்து ரொம்ப அழகாக அற்புதமாக சரஸ்வதி தேவி பேரில் இந்த sakalakalavalli malai அப்படின்னு அற்புதமான ஸ்லோகம் சொல்லியிருக்கார். இந்த ஸ்லோகங்களை ஒரு ஒரு ஸ்லோகத்தை சொன்னாலே அப்படியே வாக்கில் வந்து சரஸ்வதி வந்து நின்றுடுவா அப்படிங்கிற மாதிரி தான் ஸ்லோகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ கண்டிப்பாக வந்து நின்றுடுவாளா அப்படின்னு தானே நாம கேட்போம். அந்த வகையில் கண்டிப்பாக வந்து நின்னுவால, நாம உள்ளார்ந்து அதை சொன்னோன்னா கண்டிப்பாக வாக்கில் வந்து நிற்கிறது மட்டும் இல்லை, நாம் வந்து கவிதை பாடவும் சரி, இல்லை அது சம்பந்தமா என்னெல்லாம் செய்யணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களோ கண்டிப்பாக அந்த ஆற்றலை கண்டிப்பாக சரஸ்வதி தேவி தருவா அப்படிங்கிறதுல எல்லளவும் வந்து சந்தேகம் அப்படிங்கிறதே வரக்கூடாது. சந்தேகமே வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் குமரகுருபரர் வந்து அந்த அடித்து அடிக்கோடிட்டு எழுதுறதுன்னு சொல்லுவார் இல்லையா, அந்த மாதிரி தான் அவர் ஸ்லோகம் பண்ணியிருக்கார். ஆனா சொல்ற நாம வந்து பக்தியோட நம்பிக்கையோட சொன்னோம்னா கண்டிப்பா வாக்தேவி மூலமா கவிதை எழுதும் வாய்ப்பு மட்டும் இல்லை, என்னெல்லாம் வந்து இந்த எழுத்தாற்றல் மூலமாகவும் சொல்லாற்றல் மூலமாகவும் என்னெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கணும்னு நினைக்கிறோமோ அது எல்லாமே கிடைக்கும். முதல்ல ஸ்லோகத்தை சொல்லிட்டு வருவோம், அதற்கப்புறமா அதோட சிறப்பை பத்தி பேசலாம். அளிக்கும் செழுந்தமிழ் தெள்ளமுது ஆர்ந்து உன் அருட்கடலில் குளிக்கும் படிக்கு என்று கூடும் கொலோ, உளம் கொண்டு தெள்ளி தெளிக்கும் பணுவல் புலவோர் கவிமழை சிந்த கண்டு களிக்கும் கலாபமயிலே சகலகலாவல்லியே. அளிக்கும் செந்தமிழ் அப்படின்னு இந்த sakalakalavalli malai இந்த ஸ்லோகத்தோட ஆரம்ப வரிகள் அப்படின்னு அதுல சொல்றார். அம்மா, உன்னை பத்தி கவிதைகள்லாம் எழுதுறாங்களே, தெள்ளு தமிழ் அப்படியே எங்கேருந்து தான் வருதுன்னு தெரியல வார்த்தைகள், உன்னை விரும்பி உன் மேல பாடல் பாடுற புலவர்கள் எல்லாருக்கும் அப்படியே உள்ளத்துலேருந்து எப்படி அந்த கவிதை ஆற்றல் வந்து பிறக்கும்னே தெரியலம்மா, அப்படி வருத வார்த்தைகள். அப்படி வார்த்தைகளை வந்து அவங்க ஒரு வார்த்தை எழுதுறேன்னு ஆரம்பிக்கிறாங்க, அப்படியே தொடர்ந்து அள்ளி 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 கொடுத்து எழுத வைக்கிற நீ அதை படு, அதாவது அந்த கவிதைகளை வந்து அந்த உன் மேல பாடப்படுற அந்த ஒரு ஒரு வைக்கிறாங்க இல்லையா அந்த சொற்கள் அப்படின்னு, அது அப்படியே மழை போல அப்படியே வந்து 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 அப்படியே சொரிந்து விடுறது. அவங்க வந்து அள்ளி அள்ளி வார்த்தைகளை வச்சு வச்சு உன் மேல அப்படி கவிதை பாடுறாங்க. அதை கேட்டு நீ எப்படி இருக்க அப்படின்னா, மழை வரும்போது இந்த தோகை மயில் விரித்து ஆடும் அப்படின்னு சொல்றமே, அதை ரசிச்சு நீ உன்னோட தோகை மயிலை விரித்து ஆடி ஆடி அதை ரசிக்கிற.
அதெல்லாத்தையும் ரசிச்சு தானே அந்த மாதிரி கவிதைகள்லாம் இப்படி பண்ணியிருக்காங்கன்னு கேட்கறத வந்து கேட்டிருக்கோம், படிக்கிறோம், எல்லாம் பண்றோம். எங்களுக்கு வந்து எப்போ அந்த திறமையெல்லாம் வரும், அந்த ஆற்றலை நீ எங்களுக்கு எப்போ கொடுக்க போற அப்படின்னு கேட்கிறாரு இந்த ஸ்லோகத்துல. அம்மா அவங்கெல்லாம் வந்து நிறைய எழுதிட்டாங்க, நான் இப்பதான் எழுத போறேன் உன் மேல, அதனால நீ எனக்கு என்ன பண்ணணும், அவங்கெல்லாம் எழுதும்போது எழுதி அந்த கவிதைகள்லாம் சொல்லும் போது நீ வந்து எத்தனை அழகா நீ மயில் போல தோகை விரிச்சு ஆடி எல்லாம் ரசிச்சிருக்க இல்லையா, அந்த மாதிரி நான் எழுதி நீ வந்து தோகை விரித்து ஆட வேண்டாமா? அந்த மாதிரி ஒரு ஆனந்த மழையும் அந்த மாதிரி மழை போன்ற கோ கவிதை எழுதுற பாக்கியம் எனக்கு கிடைக்கணும் இல்லையா, அதை குடு அப்படின்னு கேட்கிறாராம் sakalakalavalli maalaiயில குமரகுருபரர். அப்படிதான் இந்த ஸ்லோகத்துல அவர் சொல்லியிருக்கார். அதோட சொல்லோட இல்லாம என்ன சொல்லியிருக்காருன்னா, கவிதை மழையில வந்து நான் நனைஞ்சு எழுதணும் அப்படின்னா அப்படோட அந்த சொல்லாற்றலா இருக்கட்டும், இல்ல அதற்கு உண்டான அந்த கவிதை எழுத்தும் திறன் அப்படின்னு சொன்னா ஏதோ பேனா வச்சுன்னு பேப்பரை வச்சுன்னு எழுதுவோம்னா அப்படியே கிடுகிடுன்னு வந்து கொதிக்கும் அப்படின்னா இல்லை, கண்டிப்பா அதுக்கும் பூர்வ ஜென்ம சுகிருதம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த சுகிருதம் வேணும். அந்த சுகிருதமே இல்லை அப்படின்னு தான் நான் இப்போ உன்னை கேட்குறேனே வச்சுப்போமே, அதுக்கு நீ என்ன பண்ணணும், நான் இப்போ உன் உன்னை தான் உன்னை தான் நம்ம பரிபூர்ணமா நம்பியிருக்கேன், நீ ஏதானும் உனக்கு என் மேல அருள் பாலிச்சாதான் ஏதானும் ஒன்று எழுதுறதுக்கு அப்படின்னு நான் கை கை விரல வச்சு பேனாவை எடுத்து எல்லாம் பண்ணினாலும் எழுத வரணும்ல, அந்த வார்த்தைகள் வந்து குவிக்கணும்ல, கண்டிப்பா அதற்கெல்லாம் நீ என்ன பண்ற அப்படின்னா அந்த ஆற்றல்ல எனக்கு நீ என்ன பண்ணுவியோ தெரியாது, கொடுத்தாகணும். நீ கொடுத்தாதான் எனக்கும் உன் மேல கவிதையை பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வரும். அந்த கவிதை மொழியில நான் குளிக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. அதே மாதிரி நாமும் கவிதை மொழியில கவிதை மழையில குளிக்க ஆசைப்பட வேண்டாமா? ஒரு ஒரு நாளும் இந்த ஒரு ஒரு ஸ்லோகத்தை சொல்லி பாராயணம் பண்ணும்போது கண்டிப்பா கவிதையை தாண்டி எழுத்தாற்றல் அப்படிங்கிறது எந்தெந்த துறையிலெல்லாம் தேவைப்படுமோ அத்தனையும் நமக்கு வாய் வாய்க்கும். மீண்டும் ஒரு முறை இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு வரலாம். அளிக்கும் செழுந்தமிழ் தெள்ளமுது ஆர்ந்து உன் அருட்கடலில் குளிக்கும் படிக்கு என்று கூடும் கொலோ, உளம் கொண்டு தெள்ளி தெளிக்கும் பணுவல் புலவோர் கவிமழை சிந்தக் கண்டு களிக்கும் கலாபமயிலே சகலகலாவல்லியே. காயேன வாச்சா மனசேந்திரியைர்வா புத்தியாத்மனா வா பிரகிருதேஹே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயதி சமர்ப்பயாமி. சர்வம் லலிதார்ப்பணம்.